الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا زدنا علما، ربنا زدنا علما، ربنا زدنا علما. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. من أين نقرأ؟ رقم الحديث ماذا؟
லைச நாக்கிஸ் லைச நாக்கிஸ் அந்த கேள்வி 177 சார்.
أه؟ ليس الشديد. أه؟
ஆமாம் சார், அந்த லைச நாக்கிஸ் உடைய சார்.
ما شاء الله. லைச உடைய சம்பந்தப்பட்டதாக வருது. லைச என்ன அமல் செய்யுமா? இஸ்முக்கு ரஃபா செய்யும், ஹபருக்கு நசபு செய்யும், அப்படி தானே? இதுக்கு முன்னாடி அம்ரு நகியுடைய பாயிண்ட் சம்மந்தப்பட்ட ஹதீஸுகளாக பார்த்தாங்க. இப்போ லைச நாக்கிஸான ஃபேலில் வரக்கூடிய லைசவுக்கு வரக்கூடிய லைசன்னு ஆரம்பிக்கக்கூடிய ஹதீஸாக படிக்கிறாங்க இப்போ. ஓகே. கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைச ஷதீது பிஸ்ஸுர்அதி இன்னம ஷதீது அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கலப். லைச ஷதீத், வீரன் என்பவன் இல்லை, வீரன் என்பவன் இல்லை. பிஸ்ஸுர்அதி பிறரை பலத்தால் வீழ்த்துபவன் வீரன் என்பவன் இல்லை. தன்னுடைய பலத்தால ஒருத்தன் அப்படி சாட்சி படுக்க போட்டுறான் சண்டை போட்டு, இவன் வீரன் கிடையாது. லைச ஷதீது வீரனாக இல்லை. பிஸ்ஸுர்அதி பிறரை வீழ்த்துபவன், தன்னுடைய பலத்தால் பிறரை வீழ்த்துபவன் வீரனாக இல்லை. நான் வாசிக்கக்கூடிய அந்த மெத்தடை பாருங்க, அதே மாதிரி வாசிக்கணும்னு நியத்து வைங்க. சார் எப்படி வாசிக்கிறாங்க, எப்படி அழகாக விளக்கி சொல்கிறாங்க, நம்மளும் இதே மாதிரி இதை விட பெட்டராக நம்ம ஹதீஸை வாசிக்கணும், விளக்கணும், பாடம் நடத்தணும், நம்ம 4 பேருக்கு ஹதீஸை சொல்லணும், அப்படி நியத்து வைங்க. அப்படி நியத்து வச்சுட்டு கவனிச்சிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், நான் நடத்துறது அப்படி உங்கள் கல்பில் வந்து பசுமரத்தாணி பதிந்தது போல் பதிந்து விடும். திருப்பி நீங்கள் பாடம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் நோட் எழுதும் போது அப்படியே அர்த்தம் தெரியும் கண்ணில். ஆமாம் சார் பயான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம பாட்டுக்கு உட்காந்து கவனிப்போம். அப்படி உட்காந்திங்கன்னா ஒன்றும் மண்டையில் ஏறாது. உள்ளத்தை வந்து என்ன செய்யுங்க, தெளிவாக வைங்க, கண்டதை கடியதை யோசிக்காமல். ஹதீஸ் கிளாஸ்னா பா அப்படி நம்ம கவனிக்கணும்ப்பா அப்படின்ட்டு அதை விட்டுவிட்டு இப்படி கண்ணை என்ன பார்க்கறது, ஆனால் சிந்தனை ஃபுல்லாக வேறு எங்கேயோ இருந்துச்சுன்னா அப்போ வேஸ்ட்டு, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லைன்னு அர்த்தம். லைஷ ஷதீது பிஸ்ஸுராத்தி என்ன அர்த்தம்? வீரன் என்பவன் இல்லை,
வீரரை
பலத்தால் வீழ்த்துபவன் வீரன் என்பது இல்லை. இன்னம ஷதீது வீரன் என்பவன் அல்லதி அவன் எப்படிப்பட்டவன் என்றால் எம்லிகு கட்டுப்படுத்துகிறான், நஃப்சஹு தன்னுடைய நஃப்ஸை தன்னுடைய ஆன்மாவை கட்டுப்படுத்துகிறான்.
நிச்சயமாக வீரன்
இந்தல் கலபி கோபம் வருகிற போது யார் தன் ஆன்மாவை என்ன செய்யறான், கண்ட்ரோல் பண்றானோ கட்டுப்படுத்துறானோ அவன் தாங்க உண்மையான வீரன்.
கோபத்தை
டேய் என்னை எப்படா நீ சொல்லலாம், உன்னை அடிக்காம விட மாட்டேன்டா அப்படி வரக்கூடாது. ஒருத்தன் உன்னை கடுப்பேற்றிட்டான் அல்லது ஒருத்தன் வந்து ஒருத்தன் வெறுப்பேற்றிட்டான், உன்னை பயங்கர கோபம் வருது, அந்த நேரத்தில் நீ என்ன செய்யற, கோபத்தை கட்டுப்படுத்துற, நீ தான் வீரன். புரிஞ்சா? லைச ஷதீது பிஸ்ஸுராத்தி பலத்தால் பிறரை வீழ்த்துபவன் வீரன் இல்லை. இன்னம ஷதீது வீரன் என்பவன் அல்லது எப்படிப்பட்டவன் என்றால் எம்லிகு நஃப்சஹு தன்னுடைய ஆன்மாவை கட்டுப்படுத்துகின்றான். இந்தல் கலபி கோபத்தின் போது. நம்ம கோபம் சம்மந்தப்பட்டு ஏற்கனவே சொன்னோம், கோபம் வந்தால் என்ன செய்யணும், ஒழு செய்யணும்னு சொன்னோம். நின்றுட்டு இருக்கும்போது வந்தால் உட்காந்துடணும், உட்காந்து கோவம் வந்துச்சுன்னா படுத்துடணும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடணும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லிடணும், ஒழு செஞ்சிடணும்னு மெயினாக சொன்னோம். ஏன்னா கோபம் என்பது யாரிடமிருந்து வந்தது? சைத்தானிடமிருந்து வந்தது. சைத்தான் எதால் படைக்கப்பட்டவன்? நெருப்பால் படைக்கப்பட்டவன் அப்படிலாம் நம்ம சொன்னோம். கோபத்தில் வரும்போது எப்படி நடந்துக்கணும்னு சொன்னோம். புரிஞ்சா? கோபம் தான் ஒரு குடும்பத்தை சீரழிக்குது. கூட பிறந்த சகோதரர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மௌத்து வரைக்கும் நாங்கள் பேச மாட்டோம்னு மாறிடுது. இப்போ கோவன்றது ரொம்ப என்னதுவானது, ரொம்ப மோசமானது. ரசூல்லாட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டாங்கல்ல, யார் ரசூலல்லா அவுசீனி, எனக்கு ஒரு ஏதாவது ஒரு வசியத் செய்யுங்க. ரசூல்லா லா தகலப் அப்படின்னாங்க. கோவப்படாதப்பா. யார் ரசூல்லா வேற ஏதாவது வசியத் செய்யுங்க, லா தகலப்னாங்க. யார் ரசூல்லா எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க, மறுபடியும் ரசூல்லா லா தகலப்னாங்க. ஏன்னா அவர்கிட்ட கோவப்படுற சுபாவம் இருந்துச்சு. டே மனுஷா, நீ எதாவது தடவை வசியத் கேட்டாலும் உனக்கு ஒரே வசியத் தான், தயவு செய்து கோவ சுபாவம் படாத, கோவம் படாத, உருப்பிட்டுருவ. அந்த சஹாபி அத்தனை தடவை வசியத் சொல்லி கேட்டபோது கூட ரசூலுல்லாஹ் ஒரே நஹியுடைய சீகா தான் பயன்படுத்தினாங்க. என்னதே? கலிப எகலபுல இருக்கக்கூடிய லா தகலப், கோவப்படாத. ஏன்னா என்ன செய்யுது கோவம்? ஒரு மனுஷன் என்ன செஞ்சிடும்? சீரழிச்சிரும், அவனையும் அரிச்சிரும், அவனுடைய மொத்தத்தையும் சீரழிச்சு போடும். புரிஞ்சா? ரொம்ப கவனமாக இருக்கணும். கோவம் நல்ல பேர் எடுத்துகிட்டு இருப்பான், திடீர்னு ஒரு கோவப்பட்டு ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பான், கெட்ட பேராகி போயிடும்.
இப்போ அஃப்னான் ஹப்சா நல்ல பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஒரு உதாரணத்துக்கு. திடீர்னு ஒருத்தன் ஒருத்தன் வெறுப்பு ஏற்றிட்டான், டக்குன்னு அவரால் கோவத்தை அடக்க முடியல, டபக்குன்னு ஒரு குத்து, படால்னு ஒரு குத்து. அப்போ என்ன ஆயிடுச்சு? இவ்வளோ நாள் அஃப்னான் ஹப்சா கட்டி காப்பாற்றுற நற்பெயர் என்ன ஆயிடுச்சு? கெட்டு போச்சு. இப்போ இல்லை ஹப்சா, முன்னாடி நடந்தது சொல்கிறேன், ஒரு மிசாலுக்கு சொல்கிறேன், நீங்கள் கோச்சிக்கூடாது உடனே. அப்போ பாருங்க, ஹாஃப்ஸா ஒரு சூஃபி, ஒரு அமைதியான ஆள், நல்ல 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 புள்ள, இப்படிலாம் பேர் எடுத்தது டக்குன்னு. அப்போ அந்த இடத்துல ஹாஃப்ஸா தன்னுடைய கோபத்தை அடக்கியிருந்தாங்கண்டா அந்த இது வந்திருக்காது, பாதிப்பு வந்திருக்காது. என்கிட்ட வந்து நான் வந்து சத்தம் போட்டு, யூசுப் சார் சத்தம் போட்டு, அப்போ அது என்ன ஆயிடுச்சு அந்த இடத்துல? அது ஒரு டாட் ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ கோபம் வரும்போது என்ன, பதறிய காரியம் சிதறும் சொல்கிற மாதிரி கோபத்தில் நம்ம ஏதாவது ஒன்று செய்கிறது அது பெரிய என்ன செஞ்சிடும், பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால் யாரும் அவசரப்பட்டு கோவப்பட்டு யாரையும் அடிச்சிடக்கூடாது. அடித்தவரும் அடிக்கப்பட்டவரும் ரெண்டு பேர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஆகி போயிடும். லாரிபுன் மதுருபுன் ரெண்டு பேர் மேலேயும் ஆக்ஷன் ஆயிரும். புரிஞ்சா? பொதுவாக வந்து எதாக இருந்தாலும் உஸ்தாத்மார்கள் காதுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கணுமே ஒழிய, லாரிபு மதுரூப் ரெண்டுமே குற்றவாளி, காத்திலும் மக்தூல் ரெண்டு பேருமே குற்றவாளி. அந்த மாதிரி. அதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யக்கூடாது.
அடிக்கிறா.
சரி வாங்க அடுத்து.
லைஸ மின்னா. லைஸ மின்னா மின் லைஸ இல்லை மின்னா எங்களிடத்தில் மின் ஹப்பபி அலா அஸ்வாஜிஹா இம்ராத் அலா அஸ்வாஜிஹா ஜௌஜிஹா.
கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸ மின்னா. என்ன அர்த்தம்?
இல்லை.
நம்மிலே ஒருவனாக அவன் இல்லை, நம்மில் உள்ளவனாக.
அவள் இல்லை.
ஒருத்தரை பார்த்து சொல்கிறோம் லைச மின்னான்றோம். அப்போ என்ன அர்த்தம்? நீ எங்களை சார்ந்தவன் இல்லை. ரசூல்லா சொன்னாங்க எங்களை சார்ந்தவன், நம்மை சார்ந்தவன் இல்லை. யாரு? மண், யார்?
யார்
ஹப்பப இம்ரஅத்தன், ஒரு பெண்ணை ஏமாற்றியவன். அலா ஜௌஜிஹா, அவளுடைய கணவனுக்கு எதிராக. அப்படின்னா எப்படி? ஒருத்தன் போய் என்ன செய்யறான், ஒரு கணவருடைய மனைவிட்ட போய், உன் கணவரை பற்றி தெரியாதா, அவன் இப்படிலாம் இருந்தான், அங்கே வந்து என்ன செஞ்சிட்டு இருந்தான், தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தான், அங்கே வந்து ஒரு பெண்ணை பார்த்துக்கிட்டு இருந்தான், வேறொரு பெண்ணை. மனைவிக்கு என்ன ஆயிரும்? சூடாயிரும். அப்படியா செஞ்சாவன் அவனே. அப்போ என்ன ஆயிரும்? சண்டை வரும். கடைசியாக இவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு யாரு காரணம்? வந்தானே பற்றி விட்டானே, இவன் தான் காரணம். இவன் நம்மை சார்ந்தவன் கிடையாது.
அப்போ என்ன செய்யணும்? அதை எதை செஞ்சால் அது தீர்வாக அமையுமோ அதை செய்யணுமே ஒழிய இந்த மனைவியும் கணவனையும் பிரிச்சுடுற வேலை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அப்போ அந்த அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை யோசிக்கணும் அவன். விளங்குச்சா? ஒன்று அவன்கிட்டயே போய் சொல்லணும், அல்லது அவன் சார்ந்தவங்கள்ட்ட போய் சொல்லணுமே ஒழிய நேராக மனைவிட்ட வந்து சொல்லி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி நம்ப வச்சு ஏமாற்றி அவளை வந்து கணவனை விட்டு பிரித்து விட்டவன். அதான் இங்கே கருத்து. இவன் என்ன கிடையாது. இந்த சொந்தக்காரங்களில் சில பேர் இப்படி இருப்பாங்க. என்ன செய்வாங்க? கூட பிறந்தவங்க இருப்பாங்க, அல்லது ஒன்றை விட்ட சொந்தம் இருக்கும். என்ன செய்வாங்க? உன் கணவர் அங்கே பார்த்துனே அப்படின்றது. உடனே இந்த அம்மாவுக்கு என்ன செஞ்சிடும்? சும்மா சூடு ஏறிடும். அப்படியா பார்த்தியா, இந்த வரட்டும் இன்னைக்கு தொடப்பக்கட்டையில் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஆகி போயிடும். சண்டை ஆகி கத்தி பிளேட்டு கிட்டலாம் பறக்கும். ஆனால்
குழம்பு கரண்டியில் எடுத்துரும்.
குழம்பு கரண்டி பறக்குமா? சரி விடுங்க. லைச மின்னா என்ன அர்த்தம்?
எங்கள் உருவகம்.
நம்மில் உள்ளவன் இல்லை. யாரு? மண். யார்? ஹப்பப இம்ராத்தன், ஒரு பெண்ணை ஏமாற்றியவன். அலா ஜௌஜிஹா, அவருடைய அந்த பெண்ணுடைய கணவனுக்கு எதிராக ஒரு பெண்ணை ஏமாற்றுபவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கணவனுக்கு எதிராக இல்லாததையும் பொல்லாததையும் என்ன செய்யறது? அடிச்சு என்ன செய்யறது சொல்லி ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுறவன். அவ் அல்லது அப்தன் அலா சையீதிஹி, யாரு பாருங்க,
அடி
ஒரு அடிமையை ஏமாற்றுபவன் அலா சையீதிஹி, அவனுடைய எஜமானருக்கு எதிராக. அப்ப என்ன செய்யறது? அந்த அடிமைகிட்ட போய், டேய் இவன்ட்டுலாம் வேலை செய்யாத, உன்னை ஃபுல்லாக புழிஞ்சு ட்ரை ஆக்கி உன்னை நடுத்தருவுக்கு விட்டுருவான், இவன் கூடலாம் இருக்காதப்பா, இப்படி போய் சொல்கிறது. டேய் உஷா கூடலாம் போகாதடா, உன்னை எல்லாம் இது பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்கன்னு என்ன செய்யறது? எஜமானரை பற்றி அந்த அடிமையிட்ட தப்பு தப்பாக சொல்லி அந்த அடிமையை அந்த எஜமானரை விட்டு என்ன செய்யறது? பிரிக்கிறது. இவனும் என்ன கிடையாது, நம்மை சார்ந்தவன் கிடையாது. ஓகேவா? அப்போ எஜமானரையும் அடிமையும் சேர்த்து வைக்கணும், கணவனும் மனைவியும் சேர்த்து வைக்கிற வேலையை தான் செய்யணுமே ஒழிய பிரிச்சுடுற வேலையும் எதிரியாக்குற வேலையும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இப்போ ரம்ஜான் இருக்கான் வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. மாஷா அல்லாஹ், நம்ம என்ன ஹித்மத் சொன்னாலும் மதரசாவுடைய ஹித்மத், மற்ற மதரசாக்களில் வந்து எப்படின்னு தெரியல, நம்ம மதரசா மட்டும் பர்சனல் ஹித்மத்து நம்ம வாங்கக்கூடாது, வாங்க மாட்டோம். இப்போ நான் என்னுடைய ஹித்மத்தை நான் எதுவும் வாங்க மாட்டேன். செய்யணும்னா மதரசா ஹித்மத், இதை செய்ய அதை செய்யன்ட்டு அந்த மாதிரி. இப்போ மதரசா எதை சொன்னாலும் மதரசா ஹித்மத் செய்கிறார், கூட்டினா கூட்டிடுறாப்புல. ஒருத்தன் டக்குன்னு என்ன செய்கிறான், இப்போ முகமதே போய் சொல்கிறான் வச்சுக்கோ ஒரு உதாரணத்துக்கு, ஏய் இப்படிலாம் செய்யாத, சொல்கிறதெல்லாம் செய்யாத, அப்புறம் உன் மேலேயே தலையை ஃபுல்லாக என்ன செஞ்சுருவாங்க, பொறுப்பு ஃபுல்லாக உன் மேலே சுமத்திடுவாங்க, நீ அமைதியாக இரு, ஃபுல்லாக மாட்டிடாத அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. இது என்ன வேலை?
பிரிச்சு விடுற வேலை.
பிரிச்சுடுற வேற. லைசம் இன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா அவன் ஒரு இஹ்லாஸான நீயத்தோடு செய்கிறான். எல்லாருக்கும் அந்த மனசுன்றது ஒன்று வராது. எல்லாரும் ஹித்மத் செய்கிறாங்க, மாஷா அல்லாஹ், அன்தும் குல்லுன் ஹாதிமூன், மாஷா அல்லாஹ், எல்லாருமே ரொம்ப அது நீ எல்லாரும் நிரூபிச்சிட்டீங்க. எங்கே அந்த அது பேர் என்னது, பட்டமளிப்பால் கலக்கிட்டீங்க. ஆனால் இருந்தாலும் சில பேருக்கு வந்து சில இதில் ஈடுபாடு இருக்கும். இந்த அப்சல்லாம் இருக்குங்களா, நீங்கள் டக்குன்னு ஒரு கொஸ்டினை குடிச்சு படிக்க சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவான். ஆனால் அப்சலுக்கு நீங்கள் வந்து அப்சல் இந்த ஒரு இடத்த ஃபுல்லாக நான் பக்காவாக பண்ணிடு அப்சல்னா களத்தில் இறங்கிடுவான். அந்த மாதிரி கேரக்டர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இதில் ஈடுபாடு இருக்கலாம். எல்லாருக்கும் கல்வியில் ஈடுபாடு. இப்போ கல்வியில் ஈடுபாடுறவனுக்கு ஹித்மத் மேலே ஆசை இருக்காது. ஹித்மத் மேலே ஆசை இருக்கிறவனுக்கு கல்வி மேலே ரெண்டு சில பேருக்கு இருக்குது, அது வேறு விஷயம். அது வந்து அது நல்ல ஒரு நல்ல அமைப்பு. அப்படி இருக்கும்போது அப்சல்கிட்ட போய் இந்த ஒரு பக்கத்தை நீ மனப்பாடம் பண்ணி சொல்லி ஆகணும்டா, டக்குன்னு அவன் டென்ஷன் ஆயிடுவான். இப்படியே உட்காருவான். இப்படி உட்காந்து கடைசி வரைக்கும் மனப்பாடமே ஆகாது. ஆக்ஷன் மட்டும் பலமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்சல் திறமை பாருங்கள். நீங்கள் அப்சல்கிட்ட போயிட்டு அப்சல் இந்த உள்ள பக்காவை நீட் பண்ணிடணும் அப்சல், கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னா கன்று மாதிரி பண்ணிடுவான். இது அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த ஒரு கமாலியத் திறமை. சரி புரிஞ்சா? ஆனால் இன்னொருத்தர் இருப்பான், அவன் நல்லா படிப்பான். அவன்கிட்ட அப்படியா அப்படின்ட்டா ஜி ஜி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் எங்கே போனானே தெரியாது, காணா போயிடுவான். இப்படி சில கேட்டகரி இருக்கும். இது அந்த கேட்டகரி இப்போ அதுக்காக ஒரு குறை உள்ளவர் கிடையாது. அந்த கேட்டகரி அப்படி தான். அது என்ன செய்ய முடியும்? அது ஒன்றும் செய்ய முடியாது. ஜி ஜி அப்படின்வான். இப்படி நம்ம திரும்பி இப்படி வந்து பார்த்தா ஆளை காணாம். இடம் சொன்ன வேலை அப்படி இருக்கும். அந்த இடம் எப்படி என்ன செய்யும், அது எப்படி அழுக்காக இருக்குதோ எப்படி குப்பையாக இருக்கும் அந்த மாதிரியே இருக்கும். சொல்கிறேன், இது ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு திறமை, அதுக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த ஹிதுமத்துன்றது ஒரு அந்த ஹதீஸ் இப்போ பள்ளியாசலில் க்ளீன் பண்ணுறாங்க, இப்போ அதெல்லாம் ஒரு பெரிய ஹிதுமத் தானே, நம்ம நியத்து தான். இப்போ அந்த சில பேருக்கெல்லாம் குனியறதுக்கே காசு கேட்கும். இந்த எங்கள் நம்ம மதரசாவில் அலி பிலாலின்னு ஒருத்தர் ஓதனார், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ வந்து துபாயில் வந்து அதனால் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிற பயங்கர டேலண்ட், அரபிலையும் டேலண்ட், அகாடமியும் டேலண்ட். அதாவது அக்கௌண்ட்ஸ், அவருடைய அக்கௌண்ட்ஸ், அவருடைய கம்பெனி வந்து பல நாடுகளில் இருக்குது. சொல்ல புரியுதா? ஆனால் அரபியில் பார்த்தா அரபியிலும் ஒரு பயங்கரமான திறமை. எந்த அளவுக்குன்னா பிஜே தௌஹீத் ஜமாத்துன்னு நேரடியாக கோயம்புத்தூர் விவாதத்தில், கோயம்புத்தூரில் போன வருஷத்துக்கு 2-3 வருஷத்துக்கு விவாதம் நடந்துச்சு தௌஹீத் ஜமாத்துக்கும் சுன்னத்துல் ஜமாத்துக்கும். இப்போ சுன்னத்துல் ஜமாத் சார்பாக அவர் போய் விவாதம் பண்ணுறாரு. ஆனால் அவர் இருக்கிற ஃபீல்டு வந்து கம்பெனி. பயங்கர டேலண்ட் அலி பிலாலின்னு நீங்கள் போட்டு யூடியூப்பில் அடிச்சிங்கன்னா அலி பிலாலியுடைய பயான்லாம் வரும், துபாயுடைய பயான். ஆனால் அவர் வந்து உலக கல்வியில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்.
ஆனால் ஹித்மத் அப்படி செய்வார். ஒரு வருஷம் சமையல் பொறுப்பில் இருந்தார். ஒரு வருஷமும் 2 வருஷம் பிலாலியால் சமையல் பொறுப்பில் இருந்தார். ஒன்று. ரெண்டாவது இன்றைக்கி என்ன அப்படின்னா, அவர் துபாய் அங்கெல்லாம் வந்து துபாயெல்லாம் வந்து நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ நீங்கள் வாங்குற சம்பளம் பாதி அதில் போயிடும். இப்போ அதை என்ன செய்யும், அங்கேயே அவங்களுக்குலாம் என்ன பிரச்சனையே கிடையாது. என்ன செஞ்சிருவாங்க, சமைச்சுக்குவாங்க. மற்றவங்களாம் சமையல்னால் என்னன்னே தெரியாது. இவங்க என்ன செஞ்சுக்குவாங்க, மதரசால தான் அவ்வளோ பெரிய சமையலை பார்த்துட்டாங்களே. அப்போல்லாம் பிலாலியில் ஏகப்பட்ட ஸ்ட்ரென்த்து, 200 பேர் இருப்பான், 250 பேர் இருப்பான். அவ்வளோ பேருக்கு சமைக்கிறதுனா எப்படி ட்ரைனிங் ஆகிருப்பாங்க பாருங்கள். ஆனால் மாஷா அல்லாஹ் இப்போ அவர்லாம் அவரே சமைச்சுக்கிட்டார். நிறைய பேர் பிலாலியால் முடித்தவங்க, நம்ம மதரசாவில் முடித்தவங்க, பெரிய நல்லா சமைக்கக்கூடியவங்க. அங்கங்கே ஜாபுக்கு போகும்போது அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. என் தம்பி இப்போ சமையல் கற்றுக்கிட்டானே, இப்போ அங்கே போய் ஒரு ஐடி கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறான், மதரசால தான் முடித்தான். இப்போ அங்கே போய் என்ன செய்கிறான், சமையல்காரெலாம் போட முடியாது, ஒரு 5 பேர் சேர்ந்து தான் ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க. இப்போ என்ன செய்யுது, அவன் சமையலை என்ன செய்கிறான், சமையல் அவன் கற்றுக்கல, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கான். நான் சொன்னேன், அப்பயே மதரசால ஒழுங்காக சமையல் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு தான் எனக்கு சமையல் நல்லா சமைச்சிருப்படா அப்படின்னு. இப்போ என்ன செய்கிறான்னா, எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, அம்மா இது எப்படிம்மா செய்கிறது, என்ன எப்படி ஊற்றுறது, இது எப்படி ஊற்றுறதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். கேட்டு கேட்டு பாவம் கஷ்டப்பட்டு சமைக்கிறான். சில நேரங்களில் கடுப்பாகி இப்போ கம்மங்கூழை குடிச்சிட்டு கம்பெனிக்கு போயிடுறான். போங்கடா இது ஏன்டா சமைக்கிறதுன்னு. கம்மங்கூழ் நல்லா இந்த ரோட்டில் விற்பா, நல்லா திம்முன்னு இருக்கும். அதை குடிச்சிட்டு பசி அந்த இதை குடிச்சிட்டு கம்பெனிக்கு போயிடுறான். நான் சொன்னேன், அப்பயே நீ சமையல் கற்றுருக்க வேண்டியதானே அப்படின்ட்டேன். இது ஒரு இது. அதுக்காக நம்ம வந்து கல்வி கற்பதற்கு தான் நோக்கம். ஆனால் இது எல்லாமே தெரியும் போது நமக்கு வாழ்க்கையில் வந்து எந்த இடத்துலையும் நம்ம ஒரு பொறுப்பெடுத்து செய்கிறதுக்கோ, இவனுக்கு இது தெரியாதுன்ற அளவுக்கு இவன் எல்லாத்துக்கும் தெரியும்டா இவனுக்குன்ற மாதிரி வந்துடும். ஒரு நிர்வாகமாக ஈஸியாக மெயின்டைன் பண்ணிடலாம். இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ன்றது அதானே. எம்பிஏ எதுக்கு படிக்கிறாங்க? Master of business. அதில் என்ன தெரியுமா, மேனேஜ்மெண்ட்டு தான். ஒரு கம்பெனி எப்படி மேனேஜ் பண்ணுறது, ஒரு கேட்ரிங்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, இந்த மேனேஜ்மெண்ட்டோட இதுதான் என்னது எம்பிஏன்றது. அந்த எம்பிஏ தான் நம்ம மனசுலேயே படிச்சிடுறோமே. இப்போ நீங்கள் கேட்ரிங் நீங்கள் நம்ம அன்றைக்கி பண்ணோம், நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு வந்து ஒரு தனி படிப்பே இருக்குது, இதுக்கு ஒரு படிப்பு இருக்குது, அது டிகிரி இருக்குது. அதை படித்து செய்யறத நம்ம சிம்பிளாக செஞ்சுட்டு போயிட்டோம். செஞ்சது மட்டும் இல்லாமல் வர்றவங்களாம் மிரண்டாங்க. அந்த படித்து செஞ்சவங்க கூட இவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சுருக்க மாட்டான், ஏன்னா கூட்டம் அதிகம். ஆனால் நம்ம என்ன செஞ்சோம், சக்ஸஸ் பண்ணால் இன்றைக்கி வரைக்கும் நேற்று ஒருத்தர் அடித்தாங்க கடையநல்லூர்லேருந்து. கடையநல்லூரில் நம்ம மதரசா இருக்குது, பிரான்ச் இருக்குது. அதனுடைய பிரசிடெண்ட்டு பெரிய கோடீஸ்வரன்.
அந்த ஹாஜியார் அவங்க பிரசிடெண்ட்டு. நேற்று திடீர்னு மெசேஞ்சர்லேருந்து கால் பண்ணுறாங்க, மௌலானா உங்களை நான் வந்து அன்றைக்கி சந்திக்க முடியாமல் போச்சு, ஏன்னா பந்தியில் அதான் மௌலானா உங்கள் பசங்க மாஷா அல்லாஹ் கலக்கிட்டாங்க மௌலானா பந்தியில், அதாவது ஒரு கேட்ரிங்க்கு ஆள் போட்டிருந்தா கூட இவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்க முடியாது, சூப்பராக பண்ணிட்டாங்க மௌலானான்ட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணி போன்னு தள்ளிட்டார். ரொம்ப துவா செஞ்சார். அத்தாயில் வந்து எதுவுமே இல்லாமல் இல்லை போல இருக்குது, இப்படி ஒரு படையை நீங்கள் வச்சுருக்கீங்கன்றது இப்போ தான் தெரியுது. என்ன இல்லையா கோட்டு நம்ம இன்ஷால்லா இப்போ 50 ரூபாய்க்கு ஒரு ட்ரை வாஷ் பேசியிருக்கு ஐயம்பேட்டையில், 50 ரூபா தானா, பேக் பண்ணி அமுச்சிட்டா நம்ம என்ன செஞ்சிடலாம். சில விஷயங்கள் நம்ம சக்ஸஸ் பண்ணால் சில விஷயங்களை அனுபவிச்சு தானே ஆகணும். அன்றைக்கெலாம் என்ன அப்படின்ட்டா டக்குன்னு என்ன செஞ்சுட்டு 4 மணிக்கு வந்துருங்கன்ட்டாங்க. நானும் யூசுப் சார்ட்ட சொன்னேன் 4 மணிக்கு கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்ட்டேன். யூசுப் சொன்னால் அங்கே வந்தால் தொழுகிற எப்படி அமைப்பு இருக்காது, இங்கே தொழுதுறலான்னாங்க. சரி தொழுதுட்டு கூப்பிட்டு வாங்கன்னாங்க. அப்புறம் தான் தெரியுது இவங்க என்ன ஐடியா பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டேஜில் தொழுகிற மாதிரின்ட்டு. எங்கே ஒன்றும் வரலையான்னு கேட்டாங்க, வந்து தொழுதுட்டு வந்துடுவாங்கன்ட்டேன். செம்ம திட்டு. நான் பிரின்ஸிபலாக இருந்தாலும் அவங்களுக்கு நான் உஸ்தா மாணவர் தானே. டேய் அறிவு இல்லையாடா உனக்கு, நீ பெரிய அறிவாளியா அப்படின்ட்டாங்க பொசுக்குன்ட்டு. பாஸ் அதுக்கெல்லாம் டே மென்டல் அப்படின்ட்டாங்க கோவத்தில். ஏன்னா அந்த செட்டிங் ஒரு பெரிய ஸ்டேஜில் அப்படியே அசர தொழுதா நல்லா இருக்கும்ல, முன்னாடியே சொல்லியிருந்தா நமக்கு அந்த இது இருக்கும். சரி உஸ்தாத் சும்மா வர சொல்கிறாங்க போல இருக்குது, இங்கே வந்து தொழுதுக்கலான்ட்டு. சரி அங்கேயே தொழுதுட்டா என்னன்னு நம்ம யோசித்தோம். நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம உஸ்தாத் நம்மளை திட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் எங்கள் உஸ்தாதுக்கு மாணவர், நானும் திட்டு வாங்க தான் செய்கிறேன். பாஸ் அதெல்லாம் சார் தாரிக்கு அங்கே தொழுதுட்டு வராங்க, மென்டல் மென்டல் போடா அப்படின்ட்டாங்க. பின்னாடி வெளியே வந்தாங்க, நான் ஒளிஞ்சு நின்றுட்டு இருந்தேன். ஆஹா கண்ணில் மாட்டிடக்கூடாதான்ட்டு நேராக காரில் வந்தாங்க. காரை அப்படி நிப்பாட்டி இதை எடுத்து விட்டு, ஏய் அங்கேடா தொழுகிறாங்க அப்படின்னா. ஜி ஆமாம். அறிவு இல்லை உனக்கு, பெரிய அறிவான்னு நினைப்போம், என்னை விட நீ அறிவாளியா, போடா அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ அவ இது நான் அப்படி கிடையாது, எனக்கு அவங்க உஸ்தாது தான் என்னதான் இருந்தாலும். இப்போ அவங்க திட்டும் போது நம்ம என்ன, நான் தான் பெரிய பிரின்ஸிபல் ஆகிட்டேன், எனக்கு இல்லை 60 மாணவர் இருக்காங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு இருக்க முடியாது. அவங்களுக்கு யார் தானா, உங்களை மாதிரி ஒரு மாணவர் தான். புரிஞ்சா? மாஷா அல்லாஹ். நல்லா இருந்துச்சு, அமைஞ்சிருந்துச்சு. சரி வாங்க, இப்போ டாபிக் மாறிடுச்சு. எங்கேருந்து எங்கே மாறி இருக்கு பாருங்க. அவ அப்தனலா செய்தியிலேருந்து எங்கேயோ போய் ரம்ஜான்லாம் போய் இப்போ கடைசியாக பட்டமளிப்பு விழாக்கு போயிடுச்சு.
பயந்துலாம் போயிடும்.
ஆ பரக்கத்தாயிருச்சா? சரிம்மா. அப்போ புரிஞ்ச அந்த ஹதீஸு? கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைச மின்னா, அதானே? லைச மின்னா நம்மில் உள்ளவன் கிடையாது அவன்.
நம்மை
எவன்? மன் யார், லம் எர்ஹம் சகீரனா,
நம்மில் சிறுவர்களுக்கு யார் இறக்கம்
நம்முடைய சிறியவர்களுக்கு யார் இரக்கம் காட்டவில்லையோ, சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவனும், வலம் யுவக்கிர் கபீரனா, நம்மிலே பெரியவர்களை கண்ணியப்படுத்தாதவனும்.
பெரியவர்கள்.
சின்னவங்க மேலே என்ன செய்யணும்? இப்போ ஜமீல் இருக்கானா, ஜமீல் மேலே நம்ம இறக்கப்படணும். புரிஞ்சா? இப்போ பெரியவர்னா சஃப்வான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சஃப்வான் மேலே சஃப்வான் நம்ம கண்ணியப்படுத்தணும். புரிஞ்ச? உதாரணத்துக்கு, ஏன்னா நம்மளாம் அவங்க தான் வயசில் மூத்தவங்க. அப்போ மல்லம் எருகம் சகீரனா என்ன அர்த்தம்? நம்மிலே சிறியவரின் மீது இரக்கம் காட்டாதவனும் பெரியவரை கண்ணியப்படுத்தாதவனும். வ யஅமுர் பில் மஅரூஃபி, நல்லதை ஏவாதவனும், நல்லதை, வ யன்ஹானில் முன்கர், கெட்டதை தடுக்காதவனும் நம்மில் உள்ளவன் இல்லை. நாலு விஷயம் சொல்றாங்க. என்னது? சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டாதவன், பெரியவர்களை கண்ணியப்படுத்தாதவன், நல்லதை ஏவாதவன், கெட்டதை தடுக்காதவன் நம்மை சார்ந்தவன் இல்லை. இறங்குச்சா? இப்போ நல்லதை ஏவணும், கெட்டதை தடுக்கணும். ரெண்டுமே செய்யாம என்ன செய்யக்கூடாது? அவன் என்னமோ செஞ்சு கெட்டி எக்கேடோ கெட்டு போகிறான், நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு நண்பன் தப்பு செய்கிறான், தடுக்கணும். அவன் எக்கேடா கெட்டு போனால் நமக்கு என்ன, நம்ம நல்லா இருக்கோம்ல போதும்டா அப்படின்னு வாழக்கூடாது. அல் அம்ரு யஅமுரு பில் மஅரூஃப் வ யன்ஹா அனில் முன்கர். இந்த லம் இங்கே வரல, முன்னாடி இருக்கிற லம் வந்து அத்துஃபாய் வருது. விளங்குதா? ஓகேவா? இப்போ எத்தனை ஹதீஸ் முடிஞ்சிருக்கு?
மூணு ஹதீஸ். மூணு.
3 ஹதீஸ். அடுத்து என்னதுமா?
லைசல் முஅமினு.
கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைசல் முஃமினு, முஃமினாக முஃமின் இல்லை, பித்தஆனி, தஆன்னா குத்தி காட்டுபவன்.
சார், அது
அதுக்கு முன்னாடி
பில்லதி
லைசல் முஃமின், முஃமின் இல்லை. யாரு? பில்லதி யஷ்பஉ, வயிறு நிரம்புபவன், வயிறு நிறைய நல்லா உண்றான். ஆனால் ஓ ஜாருஹு, அவனுடைய அண்டை வீட்டானோ ஜாயுன், பசித்தவனாக இருக்கிறான். இலா ஜம்பிஹி, அவன் என்ன செய்யறான்? அவனுக்கு அருகில பசித்தவனாக அவன் இருக்கிறான். ஆனா இவன் என்ன செய்யறான்? நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்றான். பக்கத்து வீட்டுக்காரன்
பசியோட.
பசியோட இருக்கான். அப்ப நீ முஃமினா? நீ முஃமின் இல்லைன்றாங்க ரசூலுல்லாஹ்.
புரிஞ்சா?
சார் ஜம்பிஹ்னா
ஜாயன் இலா ஜம்பிஹி, அவனுக்கு அருகிலே பசித்தவனாக இருக்கும்போது,
ஜம்பிஹ்னா அருகில் சார்.
அவனுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அண்டை விட்டான் எப்படி இருக்கான்? இப்படி என்ன வேடிக்கை பார்த்து கித்தாப் இல்லாமல் இருந்தால் எப்படி மண்டையில் ஏறும்? அவனுக்கு கொஞ்சம் கித்தாப்பை காட்டுங்க. அப்போ லைசல் முஃமினோ,
ஒரு மோமினாக
முஃமின் இல்லை,
எப்படிப்பட்டவர் என்றால் யஷ்பவு வயிறு முட்ட சாப்பிடுகிறார்.
அவர் நல்ல வயிறு நிறைய உண்ணுகிறார். ஆனால் ஜாருஹு ஜாயுன் இலா ஜம்பிஹி, அவனுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அண்டை விட்டான் பசித்திருக்கிறான் என்றால் ஹுவ லைச பி முஃமின், அவர் யார் இல்லை? அவர் முஃமின் இல்லை. ஓகேவா? இப்போ எத்தனை ஹதீஸ் முடிஞ்சிருக்கு?
4.
4 ஹதீஸ். ஓகே ஓகே. அப்போ நான் சொன்னது மெயினில் ஏறி.